Hello friends, welcome to my channel. ரகசியமானது காதல் எபிசோட் 4ஓட பார்ட் 2. பார்ட் 1 இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். ஒரு வழியாக டம்ப் அங்கிளை அவங்களோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி ட்ரை பண்ணி வாங்கும் டியானும் கூட்டிகிட்டு வர அப்படியே பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு காவ் பின்னாடி வந்துகிட்டே இருக்கான். அங்கிள்னால சுத்தமாக நடக்கவே முடியல, காலில் நல்லா அடிபட்டுருச்சு. பார்த்து வாங்க பார்த்து வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டே இருக்க, வாங்கடா போகலான்னு சொல்லி எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. அதாவது ஸ்கூலுக்கு பின்னாடி ஒரு ஹாஸ்டல் மாதிரி இருக்குது, சின்னதாக ஒரு பழைய காலத்து பில்டிங்ஸ் மாதிரிலாம் இருக்குது. ஸோ பேசிகிட்டே வந்துட்டுருக்காங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, சின்ன வயசில் நானும் டியான்லாம் இங்கே தான் இருந்தோம். இங்கே டியானோட தாத்தா என்னோட தாத்தா எல்லாருமே இங்கே தான் இருந்தாங்க. அவனோட எலிமெண்ட்ரி ஸ்கூல் எல்லாமே இங்கே தான் இருந்தது. அவன் இங்கே தான் படித்தான் தெரியுமா. நான் இங்கே ஒரு 5-6 வயசில் தான் வந்தேன். அதுக்கு முன்னாடியே இவன் இங்கே தான் இருந்தான். டியான் இங்கே ஜாலியாக இருப்பான், அவனுக்கு எப்பயுமே இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவன் இங்கேயே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி டியானை பற்றி பேசிக்கிட்டே அப்படியே காவ் வந்துட்டே இருக்கான். நான் இங்கேருந்து போனதுக்கப்புறம் அதிகமாக நான் இங்கே வரமாட்டேன். ஸோ டம்ப் இங்கே தான் இருக்கார், அவர் இங்கேயே தான் இருந்துகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி அப்படியே டம்பை பற்றி பேசிட்டு வர, பார்த்து வாங்க பார்த்து வாங்கன்னு சொல்லி அங்கே ஒரு சின்ன சேர் மாதிரி இருக்குது, அதில் உட்கார வச்சுட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்லி அப்படியே டியான் பார்த்துட்டே இருக்க பக்கத்தில் வாங்க உட்காந்துருக்கான். அதுக்குள்ளே டியான் வந்து ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்காக போக நல்லா இருக்கீங்களான்னு டம்ப் அங்கிளை பார்த்து கேட்குறான். வாங்க பரவாயில்ல நல்லா இருக்கேன்னு சொல்ல, மிஸ்டர் ஷாவ் அப்புறம் ஈ எல்லாருமே இங்கேயே தான் இருந்தாங்க. அப்புறம் உங்ககிட்ட முக்கியமாக ஒன்று சொல்லணும், இங்கே ஓல்டு டிங்க்குன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் நம்ம டியானோட தாத்தா. அவருக்கு என்னை பார்த்தாலே பிடிக்காது, எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருப்பார் தெரியுமா. ஆனால் அவங்க தாத்தாக்கும் நம்ம டியானுக்கும் ரிலேஷன்ஷிப் சூப்பராக இருக்கும். எனக்கு தான் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகும். ஒரு தடவை நான் அந்த மரத்து மேலே ஏறினேன்னா மரத்துலேருந்து ஒரு கிளை உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. அதுக்காக தாத்தா என்னை துரத்தி துரத்தி அடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் எனக்கு பிடிக்கவே இல்லை. அடிக்கடி இவன் லஞ்சுக்கு இங்கே தான் வருவான் தெரியுமான்னு சொல்ல, நீ லஞ்சுக்கு இங்கே தான் வருவியா அப்படிங்கிற மாதிரி டியானை பார்த்து வாங்க கேட்க ஆமான்னு டியான் அப்படியே தலையாட்டுறான். அதுக்குள்ளே அங்கே பார்த்தா அங்கிள் கூட காலில் அடிபட்டிருக்குல்ல, ஸோ அது அடிபட்டனால அவன் ஃபஸ்ட் எய்ட் பண்ணிட்டு இருக்க பக்கத்தில் இருக்க விளக்கமாத்த தூக்கிட்டு அப்படியே அங்கிள் டிங் வர்றாரு, அதாவது தாத்தா வராரு. அவர் காவை பார்த்து தூக்கி எறிய காவு குடுகுடுன்னு ஓடி போயிட்டான். இங்கே வேறு வந்தால் இதுக்கப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு சொல்லி தாத்தா திட்டிகிட்டே அங்கே வந்து பார்க்க என்னாச்சு டம்புக்குன்னு சொல்லி கேட்க, அது அவர் காலில் அடிபட்டிருக்கு, ஸ்கூலில் ஒரு சின்ன பிரச்சனை, காலில் அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டியான்னு சொல்ல வாங்க பக்கத்தில் அமைதியாக உட்காந்துருக்கான். தாத்தா திரும்பி பார்க்குறாரு. வாங்க சுற்றி சுற்றி கீழே குனிஞ்சு குனிஞ்சு பார்க்க நீ யாருடா அப்படின்னு சொல்லி கேட்க அது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு டியானை பார்க்க அவன் என்னோட கிளாஸ்மேட் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டியான் அமைதியாக இருக்க, ஓ அப்படியா அங்கிள் டிங்குன்னு சொல்ல, ஏன்டா என் பேரை சொல்கிற, என்னோட லாஸ்ட் நேம் உனக்கு எப்படி தெரியும், இப்போ ஓடுறான்ல அவன் தான் சொன்னான்னு சொல்ல, அவனை மட்டும் சும்மாவே விடக்கூடாது, அவனை எப்போ பார்த்தாலும் எனக்கு கோவம் தான் வருது. ஆமாம் டியான் கூட வந்தியா நீ அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்லி வாங்க தலையாட்டுறான். அப்படியே தாத்தா பார்த்துட்டே இருக்க, நீ சாப்பிட்டியா இல்லையான்னு சொல்லி கேட்க டக்குன்னு டியானை திரும்பி பார்க்குறான். வாங்க ஏன்டா சாப்பிட்டியான்னு ஒன்று கேட்டால் நீ எதுக்குடா அவனை பார்க்குற, சாப்பிட்டியா இல்லையா அது சொல்லி தொலை அப்படிங்கிற மாதிரி தாத்தா மிரட்டிகிட்டே இருக்க, அது வந்து எதுக்கு அவனை பார்த்துட்டு இருக்க, சாப்பிட்றியா இல்லையா அதை சொல்லுன்னு சொல்ல, நான் இன்னும் சாப்பிடவே இல்லைன்னு சொல்ல, சரி ஓகே இங்கேயே இரு, நான் போய் சாப்பாடெல்லாம் சூடு பண்ணி எடுத்துகிட்டு வரேன், அப்புறம் வரும்போது அந்த விளக்கு மரம் அங்கே கீழே கிடக்குதுல அதை எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தாத்தா உள்ளே போயிட்டாரு. தாத்தா போனதுக்கப்புறம் வாங்க அப்படியே அமைதியாக இருக்கான்.
அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது, என்னடா தாத்தா இப்படி போகிறாருன்னு. நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டா, யாருக்குமே அங்கிள் டம் பேசுறது புரியல, ஆனால் உனக்கு எப்படி கரெக்டாக புரியுது, ஈஸியாக புரிஞ்சுக்கிற, எனக்கு சரியாக தெரியலையே அப்படின்னு சொல்லி அப்படியே அவன் கேட்டுகிட்டே இருக்கான். அதாவது டியான் கிட்டே கேட்க டியான் உடனே சொல்கிறான், இவர் பேசுகிறது எனக்கு மட்டும் இல்லை, மிஸ்டர் ஷாவ் அப்புறம் எல்லாருக்குமே புரியும். ஓ அப்படியா, அது எப்படி உங்களுக்கு மட்டும் புரியுது, எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்ல, அது ஒருத்தரை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக புரியும், அதாவது மனசார அவங்கள நினச்சி பார்த்தா புரியும், அவ்வளோதான்னு சொல்ல, ஓ அப்படியா, இதெல்லாம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி வாங்க ஆச்சரியமாக அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் இந்த உலகத்தில் நம்ம புரிஞ்சுக்கிற ஒரு பர்சன் இருப்பாங்க, அவங்கள பற்றி நம்ம மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். அதாவது அவங்கள ஃபுல்லாக நம்ம மட்டும்தான் அப்சர்வ் பண்ண முடியும், யாராலும் அதை புரிஞ்சிக்க முடியாதுங்கிற மாதிரி. டியான் அப்படியே வாங்க பார்க்க வாங்க ஒன்றுமே புரியல, இவன் என்னடா நம்மக்கிட்ட பொசுக்குன்னு இப்படிலாம் சொல்கிறானேங்கிற மாதிரி ஒரு மாதிரி திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். இது எனக்கும் புரியுது புரியுதுங்கிற மாதிரி அமைதியாக அப்படியே வாங்க உட்காந்துருக்க, அதுக்குள்ளே இங்கே ஃபஸ்ட் எய்ட் எல்லாம் முடிஞ்சுது. ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி அங்கிள் அப்படியே பார்த்துட்டே இருக்க, சரி ஓகே நான் அங்கிளை உள்ளே கூட்டிகிட்டு போகிறேன், நீ அங்கே கீழே கிடக்குதுல அந்த விளக்க மரம் மட்டும் தூக்கிட்டு வந்துருன்னு சொல்லிட்டு டியான் அங்கிளை கூட்டிகிட்டு அப்படியே உள்ளே போக, சரி நான் போய் எடுத்துகிட்டு வரேன், இல்லைன்னா தாத்தா அதிலே அடித்தாலும் அடிச்சிருவாருங்கிற மாதிரி பயந்து போய் வாங்க அப்படியே போய் அதை தூக்கிட்டு வரான். பார்த்து வாங்க அங்கிள்னு சொல்லி டியான் அப்படியே அங்கிளை கூட்டிகிட்டு போயிட்டுருக்க, அப்புறம் அங்கே வெளியவே சேர் போட்டு சாப்பாடெல்லாம் தாத்தா கொண்டு வந்து வைக்கிறாங்க. டியானும் கூட வரான். இந்தாங்க இந்தாங்க எல்லாரும் சாப்பிடுங்க, எல்லாருக்கும் இங்கே சாப்பாடு ரெடியாக இருக்குது, அப்புறம் நான் இன்னும் நிறைய டிஷ் ரெடி பண்ணிட்டு வரேன், ஏன்னா இங்கே நிறைய பேர் வந்திருக்கீங்களே, ஸோ ஜாலியாக சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு தாத்தா உள்ளே போக, அப்புறம் அங்கே இருக்க சாப்பாடை பார்த்துட்டே வாங்கியிருக்கான். அதில் நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குது போல், அவனுக்கு முட்டைக்கோசுலாம் பிடிக்காது போல், அதெல்லாம் தனியாக அப்படி ஒதுக்கி ஒதுக்கி வச்சுட்டே இருக்க டியான் அவனை பார்த்துட்டே இருக்கான். என்னடா என்னைய பார்க்குறேங்கிற மாதிரி என்னாச்சு அப்படின்னு சொல்லி வாங்கி கேட்க, உனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கலையா, உனக்கு இங்கே சாப்பிட பிடிக்கலன்னா நீ அங்கே இருக்க ஹோட்டலில் கூட போய் சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்ல டக்குன்னு அவன் எந்திரிக்கிறான். நிலடாங்கிற மாதிரி கையை அப்படியே பிடிக்க, என்ன நான் தப்பாக சொல்லிட்டேன், உட்காரு சாப்பிட்றேன்னா சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே டியான் அமைதியாக இருக்க, உனக்கு இது பிடிக்குமா பிடிக்காதா, அத்தாக்கு இப்படி தான் குக் பண்ண தெரியும், உனக்கு இந்த சாப்பாடு பிடிக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல, அதனால தான் சொன்னேன்னு சொல்ல, அது எனக்கு பிடிக்கும், ஏன் இந்த மாதிரி சாப்பாடை நான் சாப்பிட மாட்டேனா, நீ டெய்லி இங்கே தானே சாப்பிட்ற, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இங்கே சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாங்க அமைதியாக இருக்க, நீ ஏன் இப்படி வித்தியாசமாக நடந்துக்கிறேன்னு ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி டியானை பார்த்து சொல்ல, சரி நீ போகிறதுனா போ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி டியான் பாட்டுக்கு சாப்பிட்றான். அப்புறம் ஐயோ வேணாப்பாங்கிற மாதிரி வாங்க அப்படியே உட்காந்துக்கிறான். நான் ஒன்றும் சாப்பாடெல்லாம் பிக்கி பண்ணி சாப்பிட மாட்டேன், அதாவது செலக்டிவாக சாப்பிட மாட்டேன், நான் எல்லாமே சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கான் வாங்கு. டக்குன்னு மொபைல் எடுத்து அதில் இருக்க மெசேஜ் அப்படியே ஓப்பன் பண்ணுறான் டியான். இவன் பாட்டுக்கு இங்கே சாப்பிட்டுட்டே இருக்க, இந்த மெசேஜை பாருன்னு சொல்லி காட்ட, ஆக்சுவலி இவன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஹோட்டலுக்கு போய் அங்கே போய் சாப்பிட்ருப்பான், அந்த சின்ன ஷாப் மாதிரி இருக்குல்ல அங்கே போய் சாப்பிட்ருப்பான் ஷாவோட ஷாப்பில். அவர் இவனுக்கு மெசேஜ் பண்ணியிருப்பார், நீ கூட்டிகிட்டு வந்த பையன் என்ன ஒன்றுமே சாப்பிட மாட்டேங்கிறான், ஆனியன் வேணாங்கிறான், கார்லிக் வேணாங்கிறான், வெஜிடபிள் வேணாங்கிறான், அவனாம் எப்படி உயிர் வாழ்கிறான் இதெல்லாம் சாப்பிடாமன்னு சொல்லி அப்படியே அவர் மெசேஜ் பண்ணியிருப்பார். அதெல்லாத்தையும் பார்த்துட்டு இது அவர் அனுப்புனாரு அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நான் சாப்பாடு கொஞ்சம் எடுத்துகிட்டு வரேன், இங்கே மற்ற ஃபுட்லாம் இருக்குது, இது கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும், சாப்பிடுவியா வாங்க அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எல்லாமே சாப்பிடுவேன். அப்புறம் இது கேப்சிகம் கொஞ்சம் காரமாக இருக்கும், பரவாயில்லையா? நான் காரமாக இருக்க சாப்பாடு எல்லாமே சாப்பிடுவேன், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அப்படி சாப்பிட்றதுனால தான் நீ இவ்வளோ ஹைட்டாக இருக்க, நல்லா சாப்பிடு, இன்னும் கொஞ்சம் பவுலில் ரைஸ் கொண்டு வரேன், அதெல்லாம் சாப்பிடு, அப்போ தான் உனக்கு ஹெல்தின்னு சொல்லிட்டு தாத்தா உள்ளே போக, ஏன் தாத்தா அப்படி சொல்லிட்டு போகிறாங்க? இவர் ஏன் ஓல்டு டிங்குன்னு கூப்பிட்றாங்க, காவை பார்த்தா இவருக்கு ஏன் கோவமாக இருக்குன்னு சொல்லி கேட்க, பக்கத்தில் இருக்க தண்ணி எடுத்து அப்படியே ஒரு டிராயிங் மாதிரி ஒன்று பண்ணுறான். பண்ணிவிட்டு அவர் எப்பயுமே சுடுமூஞ்சி மாதிரி உருன்னு இருப்பார் அப்படிங்கிற மாதிரி காட்ட அதை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கான். வாங்க அதுக்குள்ளே தாத்தா சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. என்ன எல்லோரும் சிரிச்சிட்டு இருக்கீங்க, இந்தாங்க இந்தாங்க, இங்கே என்ன நடந்தது சாப்பிடு அப்படின்னு சொல்லி குட்டி பவுலில் கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வந்து தராரு. அவர் கூட பெருசாக கொண்டு வருவார்னு பார்த்தா கொஞ்சமாக தான் இருக்குது. ஏன் மீட்லாம் சாப்பிட மாட்டியா நீ, இதெல்லாம் எடுத்து போட்டு சாப்பிட்றா அப்படிங்கிற மாதிரி தாத்தா வாங்க பார்த்து சொல்ல, அவனுக்கு காரம் அதிகமாக பிடிக்காது. யார் சொன்னா எனக்கு காரம் ரொம்ப பிடிக்கும், நான் எல்லா க்ரீன் பேப்பரையும் சாப்பிட்ருவேன்னு சொல்லி அப்படியே எடுத்து யோசிச்சுக்கிட்டே அப்படியே வாங்கி சாப்பிட்றான். ஆக்சுவலி அவனுக்கு ஸ்பைசி ஃபுட்டு பிடிக்காது போல், அதை சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தண்ணியாக குடிச்சிட்ருக்கான். அவனுக்கு சுத்தமாக சாப்பிட முடியலங்கிறது டியானுக்கு ஃபீல் ஆகுது. டியான் அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அப்படியே அவன் பாட்டுக்கு டக்கு டக்குன்னு சாப்பிட, அங்கே எல்லாரும் கேஷுவலாக சாப்பிட்டாலும் வாங்கினாலும் சுத்தமாக அந்த ஸ்பைசி சாப்பிடவே முடியல. ஒரு மடக்கு தண்ணி குடிக்கிறான், அப்புறம் கொஞ்சம் சாப்பிட்றான். இப்படியே நடந்துட்டுருக்கு. வெஜிடபிள்ஸும் பிடிக்காது, ஸ்பைசியும் பிடிக்காதுன்னு தெரிஞ்சா டியான் ஓட்டுவான்னு தெரியும் போல். எப்படியோ ஒரு வழியாக அங்கே இருக்க சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிக்க அப்புறம் அங்கிள் டம் நல்லா சாப்பிடு நல்லா சாப்பிடுன்னு அப்படியே கையை ஆட்டி ஆட்டி சொல்லிகிட்டே இருக்காரு. பிரின்சிபல் ரூமில் தான் காட்டுறாங்க. பிரின்சிபல் இவங்க 3 பேரையும் சண்டை போட்டாங்களா, அவங்க 3 பேரையும் நிற்க வச்சு பேசிகிட்டு இருக்க, என்ன நடக்குது இங்கே, எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி வாங் டியான் கிட்ட கேட்டுட்ருக்க, இங்கே பாரு வாங், உன் மேலே நான் ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருக்கேன், நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு பேசிகிட்டே இருக்க, காவ் அப்புறம் பிரின்சிபலோட பையன் 2 பேரும் சார் நோட் புக் எடுக்கணும் சார் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே வராங்க. அடுத்து இங்கே ரொம்ப டீப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. வாங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கவே இல்லை, நீ இப்போல்லாம் எக்ஸாமை ரொம்ப நல்லபடியாக பண்ணுறேன்னு சொன்னாங்க, அதுக்காக உன்னை நான் ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் நீ பண்ணியிருக்க சண்டைக்கு உன்னை ப்ரைஸ் பண்ணுறதான்னு எனக்கு தெரியல, எதை பற்றி நான் புகழ்ந்து பேசணும் சொல்லு சொல்லு, இப்படியே நீ சண்டை போட்டுகிட்டே இருந்தனா என்ன பண்ண முடியும்னு சொல்ல காவ் வேகமாக வரான். சார் சார் அன்னைக்கு நானும் தான் இருந்தேன், நீங்கள் என்னை பார்க்கலையா, நானும் தான் அந்த சண்டையில் ஜாயின் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி ஓவரா அப்படியே வாங்க மேலே கை போட கையெடுறாங்கிற மாதிரி தள்ளி விட, லூசு மாதிரி பேசாத, ஆல்ரெடி நான் கேமராவில் எல்லாத்தையுமே பார்த்துட்டேன், நீ சும்மா அங்கே நின்றுட்டு தான் இருந்த, நீ எந்த சண்டையும் பண்ணலை, உனக்கும் பனிஷ்மெண்ட் வேணும்னா சொல்லுன்னு சொல்ல, சார் அது வந்துன்னு ஏதோ சொல்ல வரான். அதுக்குள்ளே அவர் பையன் வந்து வாயும் மூடுறா, நாங்கள் புக் எடுத்துகிட்டு சார் நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லி அவனை தர தரன்னு அப்படியே இழுத்துட்டு போயிட்டே இருக்கான். ஏண்டா அவனுக்கு அறிவு இருக்கா இல்லையா, இப்படி லூசு மாதிரி நீ பேசிகிட்டு இருந்தேன்னா உனக்கும் பனிஷ்மெண்ட் கிடைக்கும், ஏற்கனவே அவங்க 2 பேரும் மாட்டிக்கிட்டு இருக்கானுங்க, அவங்களுக்கும் ஒன்றால் பிரச்சனை வரும், வாய் மூடிட்டு வந்து தொலை அப்படிங்கிற மாதிரி புக்ஸ் எல்லாம் கையில் கொடுத்துட்டு வாடா போலாம் அப்படிங்கிற மாதிரி 2 பேரும் வேக வேகமாக அப்படியே வெளியே போயிட்டாங்க.
சார் மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே பாருங்க வாங்க, உன் மேலே நிறைய நம்பிக்கை வச்சுருந்தேன், ஆனால் எல்லாத்தையுமே நீ இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்ல, பக்கத்தில் சண்டை போட்டான்ல அந்த பையன் பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கான், அவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, எங்கேன்னு தான் தெரில, ஏதாவது ஒரு சீரீஸில் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி கேமராவில் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் எந்த பிரச்சனையும் பண்ணல, நீ தாண்டா தேவையில்லாமல் வேலை பார்த்துருக்க, அவர்கிட்ட தேவையில்லாமல் பிஹேவ் பண்ணியிருக்க, தப்பு தப்பாக பேசியிருக்க, பெக்கர்னு சொல்லியிருக்க, இது எல்லாத்தையுமே நீ பண்ணியிருக்க, சொல்லு நீ தானே இது எல்லாத்தையும் பண்ண அப்படின்னு சொல்ல அமைதியாக அந்த பையன் நின்றுட்டுருக்கான். உன்னை அடிக்கிறதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அதுவும் டியான், நீ என்ன பண்ண, உன் பேக்கில் போட்டு நீ அடிச்சிருக்க, இது எல்லாமே கேமராவில் அப்படியே ரெக்கார்ட் ஆயிருக்கு, நீ வேணும்னு இது பண்ணல தான், பட் அது நான் ஏற்றுக்க முடியாது, ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப தப்பு சரியா, அதனால் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும். உங்களுக்கான பனிஷ்மெண்ட் என்னென்னா, 3 பேரும் ஸ்கூலோட கிரவுண்டில் இருக்கிற அந்த மரத்துக்கு கீழே ஃபுல்லாக கூட்டி க்ளீன் பண்ணுங்கடான்னு சொல்லி அனுப்பிவிட, கூட்டிகிட்டே இருந்தாலும் அங்கே இலை வந்துக்கிட்டே இருக்குது. வாங்குக்கு டென்ஷன் ஆகுது, ச்சே எவ்வளோ கூட்டினாலும் போகவே மாட்டேங்குதேன்னு சொல்லி அண்ணாந்து பார்த்துட்டே இருக்க கண்ணில் தூசி விழுந்துருச்சு. டியான் வரான். ஏய் என்னாச்சுடா தள்ளு நான் பார்க்குறேன்னு சொல்லி அப்படியே அவன் கண்ணை லைட்டாக பார்த்துட்டே இருக்க, டியான் கண்ணை பார்க்க பார்க்க அப்படியே வாங்குக்கு ஒரு மாதிரி இருக்குது. வாங்க அப்படியே அவனையே பார்த்துட்ருக்க கண்ணில் ஊதி ஊதி சார் தூசி எடுத்துகிட்டே இருக்க, ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் கண்ணும் கண்ணும் ஒரு செகண்ட் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க, க்யூட்டாக ஒரு ரொமான்டிக் மூமெண்ட் அங்கே வரும்னு எதிர்பார்த்தேன். பட் அதெல்லாம் இல்லை, பீஸ் போன பல்பு மாதிரி சொயின்னு போயிடுச்சு. ஒரு இலை டியானோட தலையில் அழகாக அப்படியே விழுந்திருக்க, அந்த இலையை எடுக்கிற மாதிரி வாங்க அப்படியே அவனை பார்க்குறான். அடுத்து வாங்கோட தலையில் விழுந்த இலையை இவன் எடுக்க செகண்ட் ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக அப்படியே பார்த்துட்டே இருக்க, அன்னைக்கு நீ என்கிட்ட எதுக்காக அப்படி கேட்டேன்னு எனக்கு புரியல, ஆனால் நீ அன்னைக்கு கேட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுக்கான பதிலை நான் இன்றைக்கி உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஆக்சுவலி நம்ம ரெண்டு பேரும் வேறு வேறு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம், நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் இருந்தேன், ஒரு செகண்ட் கூட நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்போம்னு நான் நினச்சி பார்க்கல. ஆனால் அன்னைக்கு நீ ட்ரிங்க் பண்ண அந்த நைட்டு என்னை உன் கூட நடக்க நடக்க சொன்னேன். ஸோ அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், உனக்கு பின்னாடி அப்படியே அந்த ஸ்ட்ரைட் லைனில் நடந்து வான்னு சொன்ன பார்த்தியா, ரெண்டு பேரும் ஒரே லைனில் ஃபோர்ஸ் பண்ணி நடந்தால் கூட அந்த வாக்கிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ தான் நான் பின்னாடி இருக்கிற லைஃப்பை பார்க்கக்கூடாது, நமக்கு முன்னாடி என்ன இருக்கோ அதை மட்டும்தான் பார்க்கணும், அதை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும், அதுதான் நமக்கான நேர்வழி அப்படின்னு எனக்கு புரிஞ்சுது. திடீர்னு எனக்கு ஏன் அப்படி புரிஞ்சதுன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் பாஸ்ட்டுங்கிறது பாஸ்ட், அது நம்மளோட ப்ரெசன்ட் லைஃப்பில் ஏற்றுக்கக்கூடாது. இப்போ நமக்குள்ளே என்ன நடக்குதோ அதை பற்றி மட்டும்தான் நம்ம யோசிக்கணும், அதுக்கு முன்னாடி இருக்கிறத பற்றி நம்ம திங்க் பண்ணவே கூடாது. அது எல்லாத்தையுமே உன்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு செகண்ட் அவன் பார்த்துட்டே இருக்கான். நான் பழகிட்டேன், என்னோடய ப்ரெசன்ட் லைஃப்பில் இப்போ இருக்கிற லைஃப்பில் எப்படி வாழணும்னு நான் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி டியான் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் மேலே பார்க்குறாங்க. அந்த இலை அப்படியே வந்து கையில் விழுக வாங்க அந்த இலையை பார்த்துட்டே அப்படியே ஒரு செகண்ட் யோசிக்க டியான் அவனை பார்த்துட்டே இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ப்ரெசன்ட் இப்படியே இருந்தால் நல்லா இருக்கும்ல, நீ ப்ரெசன்ட்லேயே இருக்கணும்னு ஆசைப்பட்டா ஃப்யூச்சர் எப்படி போய் பார்க்க முடியும், ஃப்யூச்சரும் உனக்கு முக்கியம் தானே, நம்ம ஃப்யூச்சருக்கு ஒன்றா போனால் நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி டியான் அவனை பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ண அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான் வாங்க. இவங்களோட மூமெண்ட் இப்படியே போயிட்டுருக்க அந்த இலையை ஊத அந்த இலை அப்படியே கையிலேருந்து அந்த பக்கம் போயிடுச்சு. ரெண்டு பேரும் அந்த இலையை பற்றி ஒரு ஃபிலாசபியே ரெடி பண்ணிட்டானுங்க போல், மாற்றி மாற்றி ப்ரெசண்ட்டு பாஸ்ட்டு ஃப்யூச்சர்னு பேசிக்கிட்டே இருக்க என்னடா நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் அந்த பையன் எனக்கு என்னன்னு அவன் பாட்டுக்கு கூட்டிகிட்டு இருக்கான். அப்பப்போ இவங்கள வேற பார்த்துக்கிட்டே இருக்கான். சேம் டைம் அடுத்து இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்கும்போது இங்கிலீஷ் டீச்சரும் அங்கே பிரின்ஸியும் வராங்க. ரெண்டு பேரும் பார்க்க வர ரெண்டு பேரும் கூட்டுற மாதிரி நடிக்கிறாங்க. போதும் போதும் கூட்டினது நிறுத்துடா அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸிபல் சொல்ல, உங்ககிட்ட பேசணுன்னு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, உங்ககிட்ட இவர் பேசணும் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ் மேம் சொல்கிறாங்க. உங்களுக்கான பனிஷ்மெண்ட்டு நான் சேஞ்ச் பண்ண போகிறேன். ஆக்சுவலி சிங் என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க, இங்கிலீஷ் காம்படிஷன் நெக்ஸ்ட் வீக் வரப்போகுது, ரெண்டு பேரும் அதில் கலந்துக்க போகிறீங்க. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் அதுக்கான ப்ராக்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த பனிஷ்மெண்ட்னால உங்களோட ஸ்டடீஸ் வந்து பாதிக்கப்படக்கூடாது, காம்படிஷனில் நீங்கள் ரெண்டு பேரும் வின் பண்ணணும். ஸோ அதுக்காக நான் பேச வந்தேன் அப்படிங்கிற மாதிரி இங்கிலீஷ் டீச்சர் சொல்ல, ஆமாம் இவங்க சொல்கிறது கரெக்டு தான், இதே மாதிரி தான் நானும் உங்களுக்காக விட்டு கொடுத்தரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் எக்ஸாமை நல்லபடியாக எழுதுனா தான் நியூ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே நம்ம ஸ்கூலை பற்றி புரியும். ஸோ கண்டிப்பாக அதோட வேல்யூ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்கள் ரெண்டு பேரையும் செலக்ட் பண்ணியிருக்கனால ரெண்டு பேரும் பார்த்து நல்லபடியாக நடந்துக்கோங்க. போதும் போதும் கூட்டினது விளக்குமாற கூடுறா அப்படிங்கிற மாதிரி பிரின்சிபல் வாங்க கையிலேருந்து வாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்காக நீங்கள் இன்னும் நிறைய பண்ண வேண்டியது இருக்குது, இதுக்கு ப்ரைஸ் மணி கூட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று உங்களோட ரேங்கிங் இந்த வீக்லி எக்ஸாமில் கண்டிப்பாக 50 மார்க்குக்கு மேலே இருக்கணும். அப்போ மட்டும்தான் உன்னால் வின் பண்ண முடியும். வாங்க உனக்கு தான் இதை சொல்கிறேன். ஏன்னா இதை பொறுத்த வரைக்கும் டியான் எப்பயுமே பர்ஃபெக்ட்டு, அவன் எப்பயுமே மார்க் நல்லபடியாக ஸ்கோர் பண்ணுவான், நல்ல ரேங்கிங்கில் இருப்பான். நீ அப்படி கிடையாதுன்னு சொல்ல, அது சார் நான் எப்படி பண்ண முடியும், நான் இப்போ தான் இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கேன், இன்னும் எனக்கு அதுதான் உன்னோட கண்டிஷனே, உனக்கான பனிஷ்மெண்ட்டே, உன்னால் பண்ண முடியாதுன்னு இந்தா நீ கூட்டிகிட்டே இங்கேயே நில்லு அப்படிங்கிற மாதிரி விளக்கமாற கையில் கொடுக்க, சார் சார் வேணாம் வேணாம், சரி அப்போ நீ நான் சொன்னதை மறந்துடாத, கண்டிப்பாக மார்க் நல்லபடியாக ஸ்கோர் பண்ணி நீயும் வின் பண்ணணும், அதான் ரொம்ப முக்கியம்னு சொல்ல, சரி ஓகேங்கிற மாதிரி வாங்க ஒரு மாதிரி ஓகே சொன்னாலும் அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. 50 மார்க்குக்கு மேலே எடுக்க முடியுமாங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். இவன் திங்க் பண்ணுறதை பார்த்துட்டு அப்படியே டியானுக்கும் ஒரு மாதிரி இருக்குது. அதையே யோசிச்சுட்டே வீட்டுக்கு வரான். எப்படி என்னோடய மார்க் 50க்கு மேலே இருக்கும், எப்படி இந்த ரேங்கிங் நான் எடுப்பேன், என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, ரெண்டு பேரும் தானே தப்பு பண்ணியிருக்கோம், அவனுக்கு மட்டும் ஈஸியான பனிஷ்மெண்ட்டு, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டமான பனிஷ்மெண்ட்டு, என்னால் இதை ஏற்றுக்கவே முடியாது, கண்டிப்பாக அவன்கிட்ட போய் ஹெல்ப் பண்ணி கீ பாயிண்ட்ஸ்லாம் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அப்போ தான் எல்லாத்தையும் சரி பண்ண முடியும்னு சொல்லிட்டு வேகமாக கதவை தட்டலான்னு போக கரெக்டாக டியான் டோர் ஓப்பன் பண்ணுறான். என்ன என் ரூமுக்கு முன்னாடி நிற்கிற, என்ன வேணும்னு சொல்லி கேட்க, அது வந்து என் ரூமில் ஏர் கண்டிஷன் ஒர்க் ஆகலை, ஏசி இல்லை, என்னால் அங்கே இருக்க முடியாது, அதனால தான் இங்கே வந்தேன்னு சொல்லி உள்ளே போக, நில்லு, நீ எப்படி உள்ளே போக முடியும், உண்மையாகவே ரிப்பேரா? ஆமாம், நம்பலைன்னா போய் பாரு, என்னால் நம்பவே முடியலையேங்கிற மாதிரி டியான் அப்படியே யோசிச்சுட்டே இருக்க, இங்கே பாரு, நீ நம்பினாலும் இல்லைனாலும் அதுதான் உண்மை, நீ வேணா போய் பாரு. சரி ஓகே, அப்போ ஜம்ப் பண்ணி விண்டோ வழியாக வேணா ஓடி போயிடுறியா அப்படின்னு சொல்லி கேட்க, போடாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க டியான் டக்குன்னு உள்ளே போகிறான். டியானை ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க அப்படியே போக, டியான் இந்த புக்ஸ்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்க, அப்பாடா இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, ஏசியோடு இந்த ரூமில் இருக்கும்போது நல்லா இருக்குது தெரியுமா, கவலைப்படாத, நான் சீக்கிரம் போயிடுவேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் உன்னோட கட்டிலில் உட்காந்துக்கிறேன்னு உட்கார போகிறான். அதெல்லாம் உட்காரக்கூடாதுன்னு சொல்ல உட்காந்தவன் டக்குன்னு எஞ்சி நின்னுக்கிறான். என்னடா இவன் இப்படி சொல்லிட்டான்னு, சரி நான் உட்காரலப்பா அப்படிங்கிற மாதிரி கையை கட்டிட்டு அப்படின்னு நின்றுட்டே இருக்க, சேரை ரெடி பண்ணிவிட்டு இங்கே உட்காரு அப்படிங்கிற மாதிரி டியான்னு சொல்ல, இங்கேயா? ஆமாம் இங்கே உட்காரு, it's okay நான் நின்றுட்டே இருக்கேன், உட்காரு இல்லைன்னா கிளம்பு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, அடப்பாவி விட்டா தள்ளி விட்ருவான், நம்ம பேசாமல் உட்காந்துக்கலாங்கிற மாதிரி வாங்க அப்படியே போய் டக்குன்னு உட்காந்துட்டான். அமைதியாக அப்படியே யோசிச்சுட்டே இருக்க அவனை கையை கட்டி பார்த்துட்டே நிற்கிறான். சரி ஓகே சீக்கிரம் ஹோம்ஒர்க்கை பண்ணுன்னு டியான்னு சொல்ல, ஆ ஓகே ஓகே சீக்கிரம் பண்ணிடலான்னு சொல்லி வேக வேகமாக பேக் ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்க ஹோம்ஒர்க் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டே இருக்கான். அது வந்து உனக்கு பிரச்சனை இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா, அதாவது ஒரு 2 மணி வரைக்கும் நீ தூங்குறது கொஞ்சம் லேட்டாக தூங்குனேன்னா நான் எல்லாத்தையும் படித்து முடிச்சிடுவேன் சரியா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, டியானுக்கு இவனோட மாஸ்டர் பிளான் புரிஞ்சிருச்சு. அவன் கிட்ட போய் அப்படியே அவனை ஒரு செகண்ட் பார்க்குறான். இங்கே பாரு, உண்மையாக சொல்லு, உன்னோட ரூமில் ஏர் கண்டிஷ்னர் ஒர்க் ஆகலையா, இல்லை நீயா சும்மா சொல்கிறியா? இல்லை இல்லை உண்மையாக தான், நான் மிஸ் அன்கிட்ட கூட சொல்லியிருக்கேன் இதை ரெடி பண்ண சொல்லி, 2 நாளில் சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்கப்பா, சீரியஸ்லி அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க அவன் கையில் இருக்க புக்கை பிடுங்கிட்டான் டியான். அப்பாடி ஜாலி நம்பிட்டான் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே அப்படியே பார்த்துட்டே இருக்கான். வாங்க முதல்ல இது எங்கேருந்து ஆரம்பிக்கலான்னு சொல்ல, வெயிட் பண்ணுன்னு சொல்லி பெனில் அப்படியே மார்க் பண்ண ஆரம்பிக்கிறான். இது முதல்ல மனப்பாடம் பண்ணு, அதான் ரொம்ப முக்கியம், இதான் சீக்கிரமாக வரும், அதாவது இப்போ வர எக்ஸாமுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக வேணும்னு சொல்லி என்னென்ன தேவைப்படுமோ அதெல்லாம் மாற்றி மாற்றி மார்க் பண்ணி கொடுக்குறான். இப்படி இவங்க மூமெண்ட் போகுது. அதாவது குரூப் ஸ்டடீஸ் 2 பேரும் ஒன்றா பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் ஸ்கூலில் இவங்களுக்கான அந்த ஸ்டடி எக்ஸாம் அப்படின்னு அது ஒரு பக்கம் போகுது. ஸோ இப்படி இவங்க மூமெண்ட்டை மாற்றி மாற்றி போயிட்டே இருக்குது. அதாவது ஒரு நாள் வீட்டில் ஜாலியாக 2 பேரும் எழுதுறது, அடுத்த நாள் பார்த்தா இங்கே எக்ஸாம் எழுதுறதுன்னு, அதாவது மேக்ஸில் இதெல்லாம் இப்படி கவுண்ட் பண்ணு அப்படி கவுண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி டியான் ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்துட்டே இருக்க, வாங்க ஒன்று ஒன்று அப்படியே மாற்றி மாற்றி பழகிட்டே இருக்கான். ஸோ இவங்களுக்கு இடையில இந்த மூமெண்ட்டு அப்படியே போயிட்டே இருக்குது. இப்போல்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே படித்து முடிச்சிடறான் நம்ம வாங்கு. அப்படியே தூக்க தூக்கமாக வர, இங்கே பாரு தூங்குறதுனா ஒரு ரூமில் போய் தூங்குன்னு புக்லேயே மண்டையில் ஒரு தட்டு தட்ட, ஆ சரி சரி நான் படிக்கிறேன் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் படிக்க ஆரம்பிக்கிறான். இப்படியே இவங்க மூமெண்ட்டு அப்படியே போய்கிட்டே இருக்க, அடுத்து டியான் அப்படியே கண்ணை மூடிட்டு இருக்க, இவன் மனப்பாடம் பண்ணது எல்லாத்தையும் அப்படியே மக்கப் பண்ணி ஒப்பிச்சிட்ருக்க, இவன் கேட்குறானா இல்லையா, தூங்குறானா நடிக்கிறானான்னு சொல்லி டவுட்டாக இருக்குது வாங்குக்கு. சரி ஓகே லைட்டாக டவுட் இருக்குது, புக் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலான்னு பார்க்க, நீ என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியும்னு சொல்லி கண்ணை திறந்து டியான்னு பார்க்க, அடப்பாவி இவனுக்கு தூக்கமே வராதா, இவன் என்னடா ஈஸியாக நான் பண்ணுற தப்பை கூட கண்டுபிடிச்சிட்றாங்கிற மாதிரி வாங்க அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். இப்படியே இவங்களோட மூமெண்ட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கு.
வாங் படித்து படித்து கழுத்தெல்லாம் வலிக்குதுன்னு அப்படியே ஒரு மாதிரி இருக்க டியான் அவனுக்கு மசாஜ் பண்ணி விடுறான். வாங்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்து வேணும்னே அவனை பிடிச்சி அடிக்க, டே அடிக்கிறியாடாங்கிற மாதிரி அவனை பார்க்க, அப்புறம் வேணாண்டா எனக்கு கும்பு கராத்தே எல்லாம் தெரியும், மார்ஷல் ஆர்ட் தெரியும் அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணிட்டு இருக்கான் டியான். சரி போனால் போய் தொலையுதுங்கிற மாதிரி இவனும் விட அப்புறம் அவனுக்கு நான் அப்படியே மசாஜ் பண்ணிகிட்டே இருக்கான். இப்படி இவங்க மூமெண்ட்டு ரொம்ப ஜாலியாக அப்படியே போயிட்டே இருக்க ரெண்டு பேரும் ரொம்ப பிஸியாக ஹோம்ஒர்க் பண்ணி முடிக்க, அப்பாடா ஒரு வழியாக ஹோம்ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சாச்சு, இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, இன்றைக்கி நான் சீக்கிரமாக முடிச்சிட்டேனே 1 மணிக்கு, ஐ ஜாலி அப்படின்னு சொல்ல, நீ எல்லாத்தையும் படிச்சிட்டியா? ம் படிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி டியானை பார்த்துட்டே இருக்க, ஏன் ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி வாங்க அவனை பார்க்குறான். அது ஏன்டா என்னை இப்படியே பார்த்துட்ருக்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, நான் முடிச்சிட்டேன்ல, எனக்கு காம்ப்ளிமெண்ட் கொடுக்க மாட்டியா நீ அப்படின்னு சொல்லி வாங்க அவனை பார்த்து கேட்க, அவன் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் அமைதியாகவே இருக்கான். ஃபேஸ்லேயும் ரியாக்ஷன் கிடையாது, வாயை திறந்து ஒன்றுமே பேசல. புக்கை குடுறான்னு சொல்லி புக்கை வாங்கி என்ன பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத அவன் ஒரு செகண்ட் பார்த்துட்டே இருக்கான். என்னாச்சு ஒரு நிமிஷம் இரு வரேன்னு சொல்லிட்டு வேகமாக டியான் போய் கபோர்டு ஓப்பன் பண்ண, கபோர்டுக்குள்ளே பார்த்தா இவனோட பேக் அப்படியே பேக் பண்ண மாதிரி அப்படியே இருக்குது. அதுக்குள்ளே நிறைய புக்ஸ் என்னமோ இவனோட திங்ஸ்லாம் இருக்குது. ஏன் நீ உன்னோட பேக்கை பேக் பண்ணி வச்சுருக்க, நீ எங்கேயாவது போக போறியா அப்படிங்கிற மாதிரி டியானை பார்த்து வாங்க ஒரு செகண்ட் அப்படியே ஃபீல் பண்ணுற மாதிரி கேட்க, சொல்லுடா நீ எங்கேயாவது போக போறியா, இங்கேருந்து போயிடுவியா அப்படின்னு சொல்லி கேட்க, அது அப்படி கிடையாது, நான் என்னோடய பேக் எப்பயுமே அன்பேக் பண்ண மாட்டேன், எப்பயுமே நான் இப்படியே தான் வச்சுருப்பேன், என் பேக் இப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க, என்ன சொல்கிற நீ, எனக்கு புரியலையே, அது சின்ன வயசுலேருந்து என்னோடய ஹேபிட், அது நான் பேக் எப்பயுமே பேக் பண்ணி தான் வச்சுருப்பேன், ஸோ அதை மாதிரி தான் இங்கேயும் இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அவனை பார்த்து சொல்லிகிட்டே இருக்க, உண்மையாக எதுவும் இல்லையா? இது என்னோடய ஹேபிட் அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, நான் எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்ல, அப்பாடா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நிம்மதியாக இருக்க வாங்குக்கு. அதுக்குள்ளே அப்பா வாங்க வாங்கன்னு கூப்பிட, ஐயோ அப்பா வந்துட்டாருன்னு சொல்லி அவன் வாயை பொத்திட்டு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே இருக்க கபோர்ட்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. பேசாத, ஏன் அப்பா வந்தாச்சு அப்படின்னு சொல்ல, அப்பா வாங்க வாங்கன்னு சொல்லிட்டே இருக்காரு. ஐயோ அவன் தூங்கிட்டானா என்னன்னு தெரியலையேன்னு சொல்லி அங்கே நம்ம டியானோட அம்மா கிட்ட அவங்க பேசிகிட்டே இருக்க, அப்பா போயிட்டாரா அப்படிங்கிற மாதிரி அமைதியாகவே இருக்க, ஒன்றுமே புரியல டியானுக்கு. ஆமாம் க்ளாசெட்குள்ளே என்ன எதுக்குடா கூட்டிகிட்டு வந்த, ஏன்டா என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க, நீ மட்டும் வர வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி டியான் சிரிச்சுட்டே அவனை பார்த்து கேட்க, என் அப்பாவை பற்றி உனக்கு தெரியாது, இன்னும் தூங்காமல் என்ன பண்ணிகிட்ருக்க, சொல்லு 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 அப்படின்னு கேட்பாரு. நீ ஏன் இன்னும் முழிச்சிருக்க, என்னாச்சு, நீ ஹோம்ஒர்க்கை முடிச்சியா இல்லையா, ஹோம்ஒர்க் இன்னும் முடிக்கலையா, சொல்லு, ஏன் பண்ணாமல் இருக்க, அடுத்து உன்கிட்ட ஏதாவது பிரச்சனை இருக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்கா, எதுவும் இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, மொத்த கிளாஸ்க்கும் ஹோம்ஒர்க்கா இல்லை உனக்கு மட்டும் கொடுத்துருக்காங்களா, ரிவ்யூ எதுவும் பண்ணணுமா, திடீர்னு இந்த மாதிரி நினச்சா என்ன பண்ண முடியும், சொல்லு, நான் என்ன பண்ணட்டும், வேறு ஏதாவது பண்ணணுமா, உனக்கு பெஸ்ட் என்ன கொடுக்க முடியுமோ அதை நான் கண்டிப்பாக கொடுப்பேன், ப்ளீஸ் செங்வாங் அப்படின்னு சொல்ல, அவர் செங்வாங்கலாம் உன்னை கூப்பிட மாட்டாருங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்க, என்னது உன் அப்பா உன்னை வாங்கன்னு மட்டும்தானே கூப்பிடுவாரு அப்படின்னு சொல்ல, வாய் மூடு, நான் என்ன சொல்கிறேனோ அதை கேளு, அதை விட்டுட்டு நீ பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வாங்க அவன்கிட்ட சொல்ல, அவன் தூங்கிட்டான், நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க வாங்கன்னு சொல்லி அம்மா அப்படியே அப்பாவை கூட்டிகிட்டு அந்த பக்கம் போக, வாங் நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டா, இன்னும் எவ்வளோ நேரம் நம்ம ரெண்டு பேர் இதுக்குள்ளேயே இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டியான்னு கேட்க, ஓ ஆமாம்ல, நான் மறந்தே போயிட்டேன், சரி சரி வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே சிரிச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் அங்கேருந்து வெளியே வராங்க. ஆக்சுவலி இவங்களோட மூமெண்ட்டு க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக போயிட்டே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இங்கே கிளாஸில் தான் காட்டுறாங்க. ஸ்கூலில் அப்படியே ரொம்ப பிஸியாக இருக்க ஃபஸ்ட்டு வாங்க தான் வரான், கூட டியான்னு வரல. இங்கே வாங்க யார் அப்படின்னு சொல்லி ஒரு பையன் கேட்க, நான் தான் அப்படின்னு சொல்லி கையை தூக்கிட்டு வர, உன்னை இங்கிலீஷ் டீச்சர் வர சொல்லியிருக்காங்க. என்னையா, என்னதுக்கு வர சொல்லியிருக்காங்க, எக்ஸாம் வேறு ஆரம்பிக்க போகுதே அப்படின்னு சொல்ல, ஒரு பிரிண்ட் எடுத்து வச்சுருக்காங்களாம், அந்த பேப்பர் உனக்கு கொடுக்கணுமா இங்கிலீஷ் காம்படிஷனுக்கு, அதுக்காக அவங்க அங்கே வெளியே இருக்காங்க அந்த கேட் கிட்ட, அங்கே போய் பாரு அப்படின்னு சொல்ல, அங்கேயா, எதுக்கு அங்கே போகணும், அங்கே தான் வெயிட் பண்ணேன்னு சொல்ல சொன்னாங்க, நீ போ நான் கிளம்புறேன் எனக்கு கிளாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பையன் வேகமாக போயிடறான். டைம் வேறு இல்லையேங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்கான் வாங்க. சரி ஓகே வேகமாக போகலான்னு சொல்லி குடுகுடுன்னு ஓடி அந்த கேம்பஸ்க்கு கொஞ்சம் வெளியே வந்துட்டே இருக்க அங்கே ரெண்டு பசங்க ரவுடிக மாதிரி நிற்கிறானுங்க. நீ தான் வாங்கா, உன்னை தான் பார்க்க வந்திருக்கோன்னு சொல்ல, என்னை யாருன்னு தெரியுதா, தெரியாதே அப்படின்னு சொல்லி வாங்க அவனை பார்த்து சொல்ல, உன்னை எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு உன்னை தெரியும், உன்னை பார்க்குறக்காக தான் நாங்கள் ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், நீ நர்வஸ் ஆகாத, எங்களை பாரு, உன்கிட்ட பேச தானே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், எதுக்காக எங்களை இப்படி பார்க்குற அப்படின்னு சொல்ல, அவங்க ரவுடி பசங்கங்கிறது புரிஞ்சிச்சு. ஆக்சுவலி இந்த மூணாவது ஒருத்தன் கூட்டிகிட்டு இருந்தான்ல, ஒருவேளை அவனோட ஆளா இல்லை கியூவோட ஆளான்னு தெரியல, ஏதாவது ஏற்பாடு பண்ணி எப்படியாவது வாங்க மாட்டி விட ட்ரை பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் வாங்க அடிக்க போக முடிஞ்ச அளவுக்கு அவனும் எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுறான். பட் அவனால் சுத்தமாக முடியல. அதில் ஒருத்தன் கொஞ்சம் அவனை நல்லாவே காலை பிடிச்சி இழுத்து அப்படியே அடிக்க அப்படியே வாங்கி கீழே விழுந்துட்டான். ஸோ இப்படி மாற்றி மாற்றி ஃபைட்டிங் சீன் ஒன்று குட்டியாக போயிட்டே இருக்க என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் வாங்க அப்படியே அமைதியாக இருக்கான். இவனுக்கு ரெண்டு பேரும் வாங்க போட்டு சும்மா வெளு வெளுன்னு வெளுத்துட்டானுங்க. இதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு ஒரு வாரம் வெயிட் பண்ணணும். Because Wednesday தான் ரிலீஸ் ஆகும். ஒரு 4 நாள் தானே வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த டைம் சீரீஸ் ரிலீஸ் ஆன உடனே போட்டுறேன். ஆல்ரெடி எனக்கு உடம்பு கொஞ்சம் இப்போ பரவாயில்ல, நல்லா தான் இருக்கேன். நிறைய பேர் என்னை பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நீங்கள்லாம் கேட்கும்போது உண்மையாகவே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இத்தனை பேருக்கு என் மேலே அக்கறை இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹாப்பினஸ் இருந்தது. ஸோ அதுக்காகவே நான் சீக்கிரமாக ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் வாய்ஸ் லைட்டாக பிரேக் ஆகிற மாதிரி தான் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் அதையும் சரி பண்ணிடுறேன். Thank you.